இப்போ ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை ஒரு சீவுறதில் வச்சு சீச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம துருவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் மூணு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, பொடியாக நறுக்கின மிளகாய், மல்லி இலை, ஒரு டீஸ்பூன் chilly flakes, உப்பு தேவைக்கு. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயும் சூடாகிடுச்சு. இப்போ சின்ன சின்ன போலாக பிடிச்சி போட்டுக்கோங்க. தீ கம்மி பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். அதே போல் இப்போ இருக்கிறதையும் நம்ம போட்டுக்கலாங்க. ரொம்ப அழுத்தி பிடிக்காமல் லைட் லைட்டாக எடுத்து சின்ன சின்ன போலாக எடுத்து போட்டுக்கோங்க. அவங்களுக்கு எடுத்து ஒரு வாய்க்கு ஒன்று சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. டீ கூட ஒரு ஒரு சாயந்தர டயத்தில் இப்படி கேட்டால் செஞ்சு கொடுங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ரொம்பவே அருமையான டக்குன்னு ஒரு டீ போடுற டயத்தில் குட்டீஸுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டால் டக்குன்னு யோசிக்காமல் இந்த உருளைக்கிழங்கு வச்சு இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே நல்லா மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக ஒரு வாய்க்கு ஒன்றுன்னு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோவா இருக்குங்க. இந்த உருளைக்கிழங்கு பிடிக்கிறவங்களுக்கு நம்ம எப்படி செஞ்சு கொடுத்தாலும் பிடிக்குங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அருமையாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.